கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 46 நாம் இப்பொழுது வாசித்தோம். நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்களும் பெரிய இயற்கை சேதங்களும் வந்தாலும் நான் ஒரு நாளும் பயப்பட தேவையில்லை என்பதை சங்கீதக்காரன் நமக்கு சுட்டி காட்டுகிறவராயிருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை நம்ம பார்க்கும்போது இந்த நாட்கள் நம்ம பார்க்கிறோம். கடந்த நாட்கள்ல அமெரிக்கால கலிபோர்னியா மாகாணத்துல இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ்ல தீ பற்றி எரிந்து அப்படியே முழு பட்டணத்தையும் அழித்து போட்டது. அந்த தீயை கண்ட்ரோல் பண்றதுக்கு எவ்வளோ பிரயாசம் எடுக்கிறாங்க, ஆனா முடியல. அந்த அளவுக்கு வேகமாக தீ பரவி கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது சில நேரங்கள்ல பயங்கள் வரும். மறுபக்கத்திலே நேபாளத்திலும் மற்ற இடங்களிலும் பூகம்பங்கள், எர்த்குவேக்ஸ் நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி பல காரியங்கள் நமக்கு இயற்கையில் நிறைய சேதங்களை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய சூழ்நிலைகள், கிளைமேட்லாம் அப்படியே மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம வாழ்றோம். ஆனா நமக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சங்கீதக்காரன் இதை தான் நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஏன் தெரியுமா? தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நாம் ஒன்று நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் யார் என்று கேட்டீங்கன்னா, அவர் நம்மோட உடன்படிக்கை செய்த தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோட தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே ஒரு புதிய உடன்படிக்கை நம்மோடு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட உடன்படிக்கை தேவன் நமக்கு இருக்கிறபடியினாலே நான் ஒரு நாளும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, அவர் சொல்றாரு, தேவன் நமக்கு, அந்த இடத்துல எனக்கு என்ற வார்த்தையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் எல்லாரும் கூடி வருகிறோம், ஆகவே நாம் தேவன் நமக்கு என்று சொல்லலாம். நாம் தனிப்பட்ட ரீதியில சொல்லலாம், தேவன் எனக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் எப்படிப்பட்ட துணைங்க? அனுகூலமான துணையானவர், எவர் பிரசன்ட் ஹெல்ப். நல்லா கவனிங்க, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் என்றால், ஏதோ ஒரு நேரம் இருப்பார், ஒரு நேரம் போயிருவார் அல்ல. எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் அவர் நம்மத்திலே கடந்து வந்து நமக்கு கிருபை செய்ய, நமக்கு பாதுகாப்பை கொடுக்க, நமக்கு பலன் கொடுக்க அவர் வல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இயற்கை சீற்றங்களை கண்டு, இயற்கை சேதங்களை கண்டு, நம்முடைய வாழ்க்கையில வர்ற சத்ருவினால் வர்ற போராட்டங்களை கண்டு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இல்லை.
ஒருவேளை ஒரு தீரா வியாதி நம்மை சூழ்ந்திருக்கலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால இப்ப நம்ம வாசித்தோம், இப்ப நம்ம பாடினோம், சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் அடைக்கலத்தை நமக்கு கொடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆகவே முதலாவது காரியத்தை நம்ம ஆண்டவர் மேல இன்றைக்கு நம்ம உர்ஜிதமா சொல்வோம், ஆண்டவரே நீரே என் அடைக்கலம், நீரே எனக்கு துணை, நீரே எனக்கு பலன். ஆண்டவரே என் ஆபத்து காலத்தில் எனக்கு அனுகூலமான ஒரு துணை. இப்படி நம்ம சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். அதனால தான் சங்கீதக்காரர் சொல்றாரு, பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நான் பயப்படேன். சங்கீதக்காரர் எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. என்னதான் வரட்டும், பூமி அதிர்ச்சி வரட்டும், வெள்ளப்பெருக்கம் வரட்டும், என்னதான் வரட்டும், நான் பயப்படேன். இன்னைக்கு ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் பயப்படேன், ஏன்னா நீங்க என்னோட கூட இருக்கிறீங்க. You are with me, என்னோட கூட இருக்கிறீங்க. ஆண்டவரே நீ நல்லவர், நல்லவர் சொல்லுங்க. நம்ம ஆராதிக்கிறோமே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? இந்த உலகத்துல நமக்காக வந்து மனிதனாய் வந்து எல்லா விதமான பரீட்சைகளையும் அவர் பார்த்தவர். அவர் எப்படிப்பட்ட கல் என்று ஏசாயா சொல்லுகிறார். வாசியுங்கள், ஏசாயாவின் புத்தகம் அதன் 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சியோனிலே வைக்கிறேன். அது எப்படிப்பட்டது? பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ள மூலை கல்லாய் இருக்கும். இதேதான் அப்போஸ்தலனாகிய பேதுரு 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இதை தான் குறிப்பிடுகிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருன்னு சொன்னா சபைக்கு மூளை கல். நம்ம எல்லாருக்கும் அவர்தான் அஸ்திபாரம். அப்போ அவர் எப்படிப்பட்ட கல்லா? அந்த மூளைக்கல் பரீட்சிக்கப்பட்ட கல், விலையேறப்பெற்ற கல் மாத்திரமல்ல, it is a tested stone. அது பரீட்சிக்கப்பட்ட கல். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக எல்லாவற்றையும் அவர் சகித்து விட்டார். அவருடைய மனித இந்த சரீரத்தில் அவர் இருந்த நாட்களிலே எல்லா பரீட்சைகளுக்கும் அவர் போனார். நம்மை போல அவர் எல்லாவற்றிலும் சோதிக்கப்பட்டார். உங்களுக்கு பயம் இருக்கா? அவருக்கும் பயம் வந்துச்சு.
உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சா? அவருக்கும் பிரச்சனை வந்துச்சு. ஆனா அவர் பரீட்சிக்கப்பட்ட கல், வெற்றி பெற்ற கல், நமக்கு வெற்றியை சம்பாதித்து கொடுத்தவர். ஹல்லேலூயா. அதனால்தான் மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று வெற்றி முழக்கமிட்டு மரணத்தையே வென்று அவர் உயிரோடு எழும்பி இன்றைக்கு பிதாவின் வலது பார்ஸ்வத்திலே அவர் வீற்றுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நமக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட நல்ல தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். ஆகவே இன்றைக்கு நல்ல நம்பிக்கையோட ஆண்டவரை ஆராதிக்கும் போது சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் பரீட்சிக்கப்பட்ட கல், நீர் விலையேறப்பட்ட கல் மாத்திரமல்ல, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் விலையேறப்பட்டது மாத்திரமல்ல, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரீட்சிக்கப்பட்ட கல். நீங்க எந்த விஷயத்திலையும் ஆண்டவர்கிட்ட போய் சொல்லலாம். உங்களுக்கு பயம் வருதா? ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுங்க, ஆண்டவரே, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். பிரச்சனை வருதா? பிரச்சனை நேரத்துல ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, பிரச்சனைகள் நேரத்துல நான் உம்மிடத்துல வருவேன், நீரே எனக்கு அடைக்கலம், நீரே எனக்கு பலன், நீரே எனக்கு கோட்டை, நீர் என்னை பாதுகாத்து வழி நடத்த வல்லவராகவே இருக்கிறீர். Because he is the tested stone. அவர் பரீட்சிக்கப்பட்ட கல். மறந்துடாதீங்க, அவர் பரீட்சிக்கப்பட்ட கல். இப்படி சொல்லிட்டு தான் சங்கீதக்காரன் என்ன அழகா சொல்ற பாருங்க. 4ஆம் வசனம், ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். நல்ல கவனிங்க, ஒரு நதி உண்டு, ஒரு நதி உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருந்த நாட்களிலே ஜனங்களை பார்த்து சொன்னார். என்ன சொன்னார் வாசிங்க. யோவான் அதனுடைய 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் முதல் 39ஆம் வசனம் வரை. பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். நல்ல கவனிங்க. தாகமா இருக்கிறவர்களை பார்த்து சொன்னாரு, ஓ தாகமா இருக்கிறவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், என்னிடத்தில் வாருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு ஜீவ நதி. ஹல்லேலூயா. அவர் ஜீவ ஊற்று. அவரிடத்தில் ஓடி வந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு சகாயம் செய்ய வல்லவராகவே இருக்கிறார். அதனால தான் சங்கீதக்காரர் சொல்றாரு, ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு என்ன செய்வாரா?
சகாயம் பண்ணுவார். நீங்க ஆண்டவரை தேடும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்தை நாடும் பொழுது, ஜபத்திலே ஆண்டவரை பற்றி கொள்ளும் பொழுது ஒன்று சொல்லட்டும், கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்ய அவர் வல்லவராகவே இருக்கிறார். இன்னைக்கு நீங்க சகாயம் பண்ணணுமா? உங்களுக்கு ஒரு நல்ல அடைக்கல பட்டணம் இருக்கிறது. உங்களுக்கு நல்ல ஒரு அடைக்கலம் இருக்கிறது. அந்த அடைக்கலத்துக்குள்ள ஓடி வாங்க. தேவன் உலகத்துல சபையை ஒரு அடைக்கல பட்டணமா வச்சிருக்காரு. ஹல்லேலூயா. தேவன் எதை வச்சிருக்காரு? சபையை ஒரு அடைக்கல பட்டணமா வச்சிருக்கிறாரு. அங்கே நமக்கு அடைக்கலத்தை கொடுக்கிறதுக்கு நல்ல நல்ல ஒரு ஆண்டவர் உண்டு. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரிடத்துல நம்ம ஓடி வரும்பொழுது, அவர் ஆராதிக்கும் பொழுது, அவருடைய சமூகத்தை நாடும் பொழுது அவர் சொல்றாரு, நான் உனக்கு சகாயம் செய்வேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். இன்றைக்கு நாம் இந்த கடைசி நாட்களை வாழ்கிறோம். இந்த கடைசி நாட்களை இதெல்லாம் பார்க்கும்பொழுது எவ்வளவு அதிகமா பார்க்கிறோமோ அவ்வளவு அதிகமா எபிரேயாக்கன் சொல்வாரு, நாளானது சமீபித்து வருகிறது, எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ, கொடிதான நாட்கள் பார்க்கறீங்க, பயங்கரமான பிரச்சனைகளை பார்க்கறீங்க, உலகம் அப்படியே மாறிக்கொண்டிருக்கிறத பார்க்கறீங்க. இந்த பயங்கரத்தெல்லாம் பார்த்துட்ட பிறகு ஒரு காரியத்தை நிச்சயித்துக் கொள்ள வேண்டும். என்னது? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார் என்ற ஒரு உணர்வு நமக்கு இருக்கும் என்றால், இந்த சத்தியம் நமக்கு தெரியும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? எபிரேயாக்கியம் சொல்லிக் கொடுக்கிறாரு. வாசிங்க, எபிரேயர் அதனுடைய 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை கவனிங்க. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். எவ்வளவா புத்தி சொல்லணும்? நாள் சமீபித்து வர்றதை பார்க்கிறீங்களா? பார்க்க பார்க்க என்ன சொல்லுங்க? புத்தி சொல்லணுமா? யாரெல்லாம் சபை கூடி வருதல்ல வரலையோ அவங்கள என்ன செய்யணும்? வர வச்சிடணும். ஏன்? சபை ஒரு அடைக்கல பட்டணம். அல்லேலூயா. நம்ம தேவன் நமக்கு சபையை என்ன செஞ்சிருக்காரு? ஒரு அடைக்கல பட்டணமாய் வைத்திருக்கிறார். சுத்த இருதயத்தோடு தேவனை ஆராதிக்கிற மக்களோடு சேர்ந்து நீங்களும் தேவனை ஆராதிப்பீர்கள் என்றால் அதுதான் நல்ல ஒரு அடைக்கல பட்டணம். அல்லேலூயா. நீங்க நன்மைய பரிசுத்தத்தை நீங்க நாடினீங்கன்னா தேவன் உங்களுக்கு நிச்சயம் பாதுகாப்பார், சகாயம் செய்வார், சகாயம் செய்யாமல் இருக்கவே மாட்டார். ஆகவே இன்றைக்கு நல்லா கவனிப்போம். தேவன் தாமே அந்த கிருபைகளை நமக்கு தருவாராக. ஆகவே சகாயம் செய்ய அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். இப்படி சொல்லிட்ட பிறகுதான் சங்கீதக்காரன் 6ஆம் வசனத்திலிருந்து அதனுடைய 11ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது நமக்கு சபைக்கு வர்ற உபத்திரவம், நமக்கு வர்ற உபத்திரவம், உலகத்தில் நடக்கிற யுத்தங்கள், இதை குறித்தெல்லாம் பேசுகிறார். எப்படி பேசுகிறார் கவனிங்க. ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது, அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமியின் உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். நல்லா கவனிப்போம். ஜாதிகள் கொந்தளிக்கலாம். இன்றைக்கு யுத்தங்களை நீங்க கேள்விப்படுறீங்க. ஒரு தேசத்துக்கு விரோதமா இன்னொன்னு தேசம் யுத்தத்தில் இருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா வார், இதே போல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கிற சண்டைகள், இன்னும் பல தேசங்கள் ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கிறீர்கள். ஜாதிகள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாய். இதெல்லாம் நடக்கும். அவர் தமது சத்தத்தை அந்த நேரத்துல முழங்க பண்ணுகிற நல்ல தேவன். ஆண்டவர் ஏதோ கண்ட்ரோல் இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக எல்லாவற்றிலும் தேவன் தன்னுடைய கண்ட்ரோல்ல, தன்னுடைய அதிகாரத்துல எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார். அதனால இயேசு சொன்னார், இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், ஜெயித்தேன். அப்போ தேவன் உலகத்தை ஜெயித்த தேவன். உயிர்த்தெழுந்த இயேசு சொன்னார், சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த பூமியின் மேலே வானத்தின் மேலே என் தேவனுக்கு சர்வ அதிகாரம் உண்டு. ஆகவே நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் சும்மா இருக்க போறது இல்லை. தம்முடைய பிள்ளைகளை தேவன் எப்படி பாதுகாக்கணும் தெரியும். ஆகவே நாம் தேவனை ஆராதிக்கும் போது, தேவனை ஸ்தோத்திரிக்கும் போது என்ன சொல்லணும்? சேனைகளின் கர்த்தாவே, நீர் என்னோட இருக்கிறீர், நீர் என்னோட இருக்கிறீர். யாக்கோபின் தேவனே, நீர் எனக்கு எப்படிப்பட்ட அடைக்கலம்? உயர்ந்த அடைக்கலம். யாக்கோபின் தேவன் என்று சொன்னா உடன்படிக்கையின் தேவன் என்று அர்த்தம். நம்முடைய முற்பிதாக்களோடு தேவன் உடன்படிக்கை பண்ணினார். அந்த உடன்படிக்கை அப்படியே காப்பாற்றினார். நம்முடைய ஆண்டவர் உடன்படிக்கை செய்தா அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர், அதிலே உண்மை உள்ளவர். இன்னைக்கு நம்மோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கை அவர் என்ன செய்ய மாட்டார்? ஒரு நாள் மாற்ற மாட்டார். நாம் தான் மாறக்கூடாது, நாம் தான் மாறக்கூடாது. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். ஆகவே தைரியத்தோடு உற்சாகத்தோடு தேவனை துதியுங்கள், தேவனை மகிமைப்படுத்துங்க. ஜாதிகள் கொந்தளிக்கட்டும், ராஜ்யங்கள் தத்தளிக்கட்டும், அதை பற்றி சிந்தித்து பயந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல பாருங்க, பூமியிலே பால் கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை என்ன செய்கிறாரு? ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டரிக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. அவருடைய வல்லமையை பாருங்க. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இன்னைக்கு தேவன் ஆராதிக்கும் போது சொல்லுங்க, நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்பா. இப்படி சொல்லிட்டு தான் ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, டைரக்டா சொல்றாரு. என்ன சொல்றாரு? 10ஆம் வசனத்துக்கு கவனிங்க. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ள உயர்ந்திருப்பேன், பூமியில உயர்ந்திருப்பேன். நல்லா கவனிப்போம். ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு கட்டளையை கொடுக்கிறார். இந்த கட்டளையை நீங்க கை கொண்டா நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுவார், உங்களை பாதுகாப்பார், உங்களுக்கு அடைக்கலமாயிருப்பார். என்ன கட்டளை அது? நீங்கள் கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருங்கள்.
அமர்ந்திருங்க. அமர்ந்திருக்கிறது என்பது ஆண்டவர் மேல் விசுவாசம் வைப்பது, அவருடைய வசனத்தை முற்றிலுமாய் நம்பி அதற்கு கீழ்ப்படிவது, அதற்காக பொறுமையோடு காத்திருப்பது. இந்த பொறுமையோடு நீங்க அதை பார்த்துட்டே இருக்கணும், எப்போ தேவன் எனக்கு செய்வார். இதுதான் காத்திருக்கிற ஒரு அனுபவம். நம்ம காத்திருக்கிற அனுபவத்துல உள்ளவங்க பதற்றம் அடைய மாட்டாங்க. நீதிமான் என்ன செய்ய மாட்டான்? பதறான். ஒரு நாளும் பதறான். அப்ப நீங்களும் நானும் என்ன செய்யணும்? ஆண்டு சமூகத்துல வரும் பொழுது, ஏன்னா இந்த ஆண்டவர் யாருன்னு நம்ம பார்த்துட்டோம். இவர் யாரு? நமக்கு எப்படிப்பட்ட அடைக்கலமானவர்? உயர்ந்த அடைக்கலமானவர், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையானவர். இவர்தான் நம்முடைய பலன், இவர்தான் நமக்கு அடைக்கலம், இவர்தான் ஜீவ நதி, இவர்தான் ஜீவ ஊற்று. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அவர் சர்வ வல்லமையில் ஒருவர் தெரிஞ்சுட்டீங்களா? அப்பனா என்ன செய்யணும்? அவர் மேல் முழுமையான நம்பிக்கை. கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது இந்த 46 சங்கீதத்தை நல்லா பாடி தேவனை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. பயம் நிறைந்த சூழ்நிலை வரும்போது என்ன செய்யுங்க? நல்லா பாடி தேவனை மகிமைப்படுத்துங்க. இந்த 46 சங்கீதத்தை சத்தமா வாசிங்க. சத்தமா வாசிச்சு அந்த பாடலா இருக்கிற பாடல்கள்லாம் பாடுங்க. நிறைய பாடல் இது மேல எழுதப்பட்டிருக்கிற பாடல்கள் இருக்கிறது. அந்த பாடல்லாம் பாடி தேவனை மகிமைப்படுத்துங்க. உங்க விசுவாசம் வளரும், உங்க விசுவாசம் பலப்படும். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். அவர் சொல்றார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவரை தேவன் அறிந்து கொள்ளணும்னா நம்ம அவசரப்படக்கூடாது. அமர்ந்திருக்கிற பழக்கம் நமக்கு இருக்கணும். ஆண்டவர் சமூகத்துல காத்துருங்க. கர்த்தருக்கு காத்திருப்பவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு நாள் பலவீனம் அடைவதே இல்லை. அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள், சோர்வடையார்கள். நல்லா கவனிப்போம். நம்ம கர்த்தருக்குள் இருந்தா, கர்த்தருக்கு சமூகத்துல காத்து இருந்தா, அந்த காத்திருக்கிற நேரம் வீணான நேரம் அல்ல, அது வீணாக போகிற நேரமும் அல்ல. அது உங்களை பலப்படுத்துகிற நேரம், சத்துவத்தினால் நிரப்பப்படுகிற ஒரு நேரம், உன்னதத்தின் வல்லமையினால் தரிப்பிக்கப்படுகிற ஒரு நேரம். அப்போஸ்தலர்கள் எருசலேமிலே காத்திருந்தார்கள். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டார்கள். அந்த அபிஷேகம் பெற்ற பிறகு பேதுரு மற்ற அப்போஸ்தலரும் எழுந்து நின்று தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள், சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 3000 மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாய் மாறினார்கள். அவர்கள் ஞான ஸ்நானம் பெற்றார்கள், சபைக்குள்ளே சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அல்லேலூயா. எவ்வளவு பேரான காரியம் கவனிங்க. இன்னைக்கு தேவன் அந்த காரியத்தை செய்வார். காத்திருங்க. அப்போ தேவன் உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்துகிற தேவன் அவர் உயர்ந்தவர் என்பதை உங்கள் மத்தியிலே காட்டுவார். அல்லேலூயா. ஜாதிகளிற்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று சொல்லி மீண்டும் பாருங்க, இந்த வசனத்தை சங்கீதக்காரன் இரண்டாவது முறையாக சொல்றார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனைகளின் கர்த்தர் எங்க இருக்காரு? வேற எங்கேயும் இல்ல, நம்ம கூட தான் இருக்காரு. ஹல்லேலூயா. உங்களோட இருக்கிறார், என்னோட இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்க போறோம். அவர் தான் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். கர்த்தர் தாமே இந்த சங்கீதத்தின் மூலமாக நம்மை பலப்படுத்துவாராக.